தைப்பூசத்தில் முருகனை வழிபட்டால் இத்தனை சிறப்புகளா? வேண்டியவை கிடைக்குமா? ஆமாம், தைப்பூசம் பல ஆன்மீக அற்புதங்கள் நிறைந்த புண்ணிய தினம் இது. முதன் முதலாக நீரும் அதிலிருந்து உலகமும் தோன்றியது தைப்பூசத்தன்றுதான் என சொல்கிறது புராதன நூல்கள். சூரபத்மனை அழிக்க ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பிரம்ம வித்யா ஸ்வரூபமான வேலாயுதத்தை சக்தி தேவி தந்ததும் இந்த நாளில்தான். பழனி முதலாக முருகன் திருத்தலங்கள் தைப்பூசம் வெகு விசேஷம். தாமிரபரணியின் கரையில் தவமிருந்த ஸ்ரீ காந்திமதிக்கு நெல்லையப்பர் அருள் பாலித்த திருநாளும் இதுவே. தைப்பூசத்தன்று நெல்லையப்பர் கோவில் விழா கோலம் பூணும். திருஞான சம்பந்தர் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் தைப்பூசத்தை குறிப்பிட்டு பதிகம் பாடியிருக்கிறார். இங்கு தைப்பூசத்தை ஒட்டிய பௌர்ணமி என்று நடக்கும் தெப்ப திருவிழாவில் சிவபார்வதியுடன் சிங்காரவேலரும் எழுந்தருளியிருக்கிறார். அன்று கபாலீஸ்வரருக்கு தேன் அபிஷேகம் செய்யப்படும். தைப்பூச திருநாளில் தான் திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி பூம்பாவையை உயிர்ப்பித்ததாக விவரிக்கிறது மயிலாப்பூர் தல புராணம். பூச நட்சத்திரத்தின் பிரதான தேவதை குரு பகவான். ஆகவே தைப்பூசத்தன்று புனித தீர்த்தங்களில் நீராடி குருவை வழிபட கல்வி ஞானம் பெருகும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் தைப்பூசத்தன்று வள்ளலார் வடலூரில் ஜோதி தரிசனத்தை துவக்கினார். அன்றிலிருந்து தற்போது வரையில் இவ்விழா வெகு விமர்சனையாக கொண்டாடப்படுகிறது. வள்ளலார் ஜோதியில் கலந்ததும் ஒரு தைப்பூச தினத்தில்தான். தைப்பூசத்தன்று மட்டுமே ஞான சபையில் ஏழு திரைகள் விலகிய நிலையில் ஜோதி தரிசனம் காண முடியும். தைப்பூசத்தின் பிற சிறப்புகள் என்னவென்று தெரியுமா? தை மாத பௌர்ணமி என்று பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளான தைப்பூசம் தமிழர்களால் மிக சிறந்த நாளாக கருதப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. தைப்பூசம் முருகனுக்கு உரியது என்றாலும் சைவர்கள் அனைவருக்கும் இது பொது விழாவாகும். அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி திருநீறு உத்ராட்சம் அணிந்து தேவார திருவாசக பதிகங்கள் சொல்லி ஒரு வேளை பால் பழங்கள் மட்டுமே உண்டு மாலை கோயிலுக்கு சென்று வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இந்த தைப்பூச நாளில்தான் முருகன் தாரகாசுரனை அழித்தார். சிவனும் பார்வதியும் ஒருமுறை தனியாக பேசிக் கொண்டிருந்த பொழுது குழந்தை முருகன் அதை தெரியாமல் கேட்டுவிட்டார். இதனால் கோபமடைந்த பார்வதி முருகனை கோபித்துக் கொண்டார். பெற்றோரின் கோபம் தீர முருகன் திருப்பரங்குன்றத்தில் கடுந்தவம் இயற்றியதால் சிவன் பார்வதி மனமிறங்கி கோபம் தணிந்த நாளே தைப்பூசம் என்றும் சிலர் கூறுவார்கள். தைப்பூச விழா தமிழகம் மட்டுமல்லாமல் சிங்கப்பூர், மலேசியா, மியான்மர், இலங்கை ஆகிய நாடுகளிலும் வெகு விமர்சனையாக கொண்டாடப்படுகிறது. இலங்கையில் தைப்பூசத்தன்று வீட்டை நன்கு சுத்தம் செய்து வயலில் விளைந்த புது நெல்லை குத்தி அரிசியாக்கி அதனை சாதமாக வடித்து பால், பழங்கள், சர்க்கரை சேர்த்து இறைவனுக்கு படைத்து தாங்களும் உண்ணுகிறார்கள். இங்கு கொழும்பில் உள்ள நல்லூர் கந்தசாமி கோயிலில் தைப்பூச விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதே போல யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூர் முருகன் கோவிலும் மிகவும் பிரசித்தியாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் பங்கேற்கும் பக்தர்கள் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் கூட உண்டு என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். மலேசியாவின் தலைநகரான கோலாலம்பூருக்கு அருகில் இருக்கும் பத்துமலை என்னும் பத்து குகையில் தைப்பூச விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கும் இந்த விழாவை கண்டு களிக்கவே பல்லாயிரக்கணக்கில் சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். கோலாலம்பூரில் இருக்கும் மகாமாரியம்மன் கோவிலிலிருந்து ஊர்வலம் புறப்படுகிறது.
பக்தர்கள் பல வகையான காவடிகளை ஏந்தி சுமார் பதினைந்து கிலோமீட்டர் பத்து குகை அடைகிறார்கள். அங்கு நடப்பட்டிருக்கும் வேல்தான் மிக முக்கியமான வழிபாட்டு சின்னம். பக்தர்கள் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படிகள் ஏறி வந்து கந்தனை தரிசித்து பக்தி பெருக்கோடு வழிபட்டு இறையருள் பெற்றுச் செல்கிறார்கள். சிங்கப்பூரில் தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் தைப்பூசம் மிகவும் விசேஷம். இதன் சிறப்பம்சம் என்னவென்றால், தைப்பூசத்திற்கு முதல் நாள் முருகன் வெள்ளி ரதத்தில் லயன் சித்தி விநாயகர் கோவிலுக்கு எழுந்தருளுகிறார். அன்றும் காவடிகள் எடுக்கப்படுகிறது. இதை செட்டிப்பூசம் என்று அழைக்கிறார்கள். தைப்பூச விழா தமிழ்நாட்டில் அறுபடை வீடுகளில் மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் பழனியில் தைப்பூசம் நடைபெறும் விழாவே மிக மிக விசேஷமானதாக கருதப்படுகிறது. காரணம், அகத்தியரின் சீடரான இடும்பனே காவடி எடுக்கும் வழிபாட்டினை முதலில் தொடங்கி வைத்தவன் என்றும் அவன் முருகனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் பழனியே என்றும் கூறுகிறது புராணம். பழனியில் தைப்பூசம் பத்து நாள் திருவிழாவாக வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் பெரும்பாலும் காவடி எடுப்பதாக வேண்டிக் கொள்கிறார்கள். தைப்பூச திருநாளில் முருகனை வழிபடுங்கள், வேண்டியதை பெறுங்கள். கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல். கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.